ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 257வது பாடல் திருவடியை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. பெருக்க உபாயம் கருத்துடையோர்தம் பிரபுதன வாரணங்களிலேகம் பிரமித்திட நாளும் பிரமித்திருள் கூறும் பிரிய கடலூடும் தனியார கருக்கடலூடும் கதற்றும் அநேகம் கலை கடலூடும் சுழலாதே கடப்பலர் சேர்க்கின் கினி பிரபை வீசும் கடற்புனை நீ தந்தருள்வாயே. தருக்கிய வேதன் சிறைப்பட நாளும் சதுர்தசலோகங்களும் வாழ சமுதிரம் ஏழும் குலகிரி ஏழும் சலப்படமாவும் தனி வீழ திருக்கையில் வேலொன்றெடுத்த மராடும் செருக்கு மயூரம் தன்னில் வாழ்வே. சிறப்பொடு ஞானம் தமிழ் திரயம் நீடும் திருத்தணி மேவும் பெருமாளே. கடப்பலர் சேர்க்கிங்கினி பிரபை வீசும் கழற்புனை நீ தந்தருள்வாயே. சிறப்பொடு ஞானம் தமிழ் திரயம் நீடும் திருத்தணி மேவும் பெருமாளே. திருத்தணி மேவும் பெருமாளே. திருத்தணி மேவும் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். நான் பெரியவன் என்று செருக்குற்ற பிரம்மதேவர் சிறைக்குள் செல்லவும், 14 உலகங்களும் என்றும் வாழவும், 7 கடல்கள் 7 மலைகள் துன்பப்படவும், மாமரம் முறிந்து விழவும், திருக்கரத்தில் வேலாயுதத்தை எடுத்து போராடிய வெற்றி வீரரே, மகிழ்ச்சி மிகுந்த மயிலில் ஏறி அருள்கின்ற செல்வரே, சிறப்பும் ஞானமும் முத்தமிழும் உயர்ந்து ஓங்குகின்ற திருத்தணிகை மலை மீது எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, பெரிய தந்திரங்களையும் தினமும் புரியும் பொதுமகளிரின் ஸ்தனங்களில் மயங்கி அறியாமையாகிய இருளில் ஆசை கடலுள் இடையறாது வருந்துகின்ற, பிறவி கடலுக்குள் கதறி அழுகின்ற, கல்வி கடலுக்குள்ளும் சுழன்று அலையாமல் கடப்ப மலர் மாலை அணிந்த கிங்கினி ஒளி வீசும் திருவடியாகிய தெப்பத்தை தந்து தேவரீர் திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். காலகாலமாக உயிர்கள் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றன.
இத்துயர் இறை அருளாலேயே நீங்கப்படும். ஆசைக்கடல், பிறவிக்கடல், கல்விக்கடல் இந்த மூன்று கடல்களையும் கடக்க இறைவன் திருவடியே தெப்பமாக நின்று உதவுகிறது. சூரபன்மன் தனது வீர மகேந்திர நகரத்திற்கு காவலாக 8 திசை மலைகளையும் நிறுவினான். அதில் வடதிசையில் உள்ள இலங்கையில் ஏமக்கூட மலையில் முருகப்பெருமான் தங்கி அதை தவிர மற்ற 7 மலைகளையும் கடலில் அழுந்துமாறு அழுந்து விட்டார். கடைசியாய் மாமரமாக கடலின் நடுவில் அமர்ந்து துன்பம் செய்தான் சூரபன்மன். அவனையும் இரு கூறாக பிளந்து அருள் புரிந்தார். திருத்தணிகை மலை மலைகளுக்கெல்லாம் ஒரு மணிமுடியாக விளங்குவது. அங்கு ஞானமும் முத்தமிழும் சிறப்பும் விளங்குவதால் உயர்ந்த அரிய திருத்தலம் திருத்தணிகையாகும். திருத்தணிகையில் வாழும் முருகக் கடவுளே, ஆசை, பிறவி, கல்வி என்ற மூன்று கடல்களை கடக்க உனது பாதமாகிய தெப்பத்தை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் ஒவ்வொரு கோயிலில் நிகழும் தெப்ப உற்சவத்திலும் கலந்து கொண்டு பார்க்கும் பொழுது இறைவன் ஒருவனே நம் பிறவி, ஆசை, கல்வி கடலை கடக்க உதவுபவன் என்பதை உணர வேண்டும். முக்தியை பெற திருத்தணி முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி உய்ய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.